டிஜிட்டல் திண்ணை எடப்பாடி கிரீன் சிக்னல் வேட்பாளர் அறிவித்த டிடிவி. திமுக தலைவரும் முதல்வருமான ஸ்டாலின் இருநூற்று முப்பத்து நான்கு இலும் வெற்றி பெறுவோம் என்று அதிமுக பாஜக கூட்டணி சேர்ந்த பிறகு நம்பிக்கையாக பேசியிருக்கிறார். எடப்பாடி கிரீன் சிக்னல் தமிழக பாஜகவின் புதிய தலைவர் நயினார் நாகேந்திரன் இந்த வாரத்தில் டெல்லி சென்று பிரதமர் மோடி, உள்துறை அமைச்சர் அமித் ஷா, நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் ஆகியோரை சந்தித்து வந்திருக்கிறார். இந்த சந்திப்புக்கு பிறகு தமிழ்நாட்டில் என். டி. ஏ. வை விரிவாக்க நடவடிக்கைகளில் நயினார் நாகேந்திரன் தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறார் என்கிறார்கள். டெல்லியில் சந்திப்பில் என்ன பேசப்பட்டது என பாஜக வட்டாரங்களை விசாரித்த போது, காஷ்மீர் பரபரப்பில் இருந்ததால் பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித் ஷாவும் நயினார் நாகேந்திரனிடம் விரிவாக பேசவில்லை. அதே நேரம் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு தேர்தலுக்கு அதிமுக பாஜக கூட்டணியை மேலும் விரிவாக்க வேண்டும் என்று அமித் ஷா தெரிவித்திருக்கிறார். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை சந்தித்து விட்டீர்களா என்று நயினாரிடம் கேட்டிருக்கிறார் அமித் ஷா. சட்டமன்ற கூட்டத்தொடரில் இருவரும் பங்கேற்றோம். அப்போது சில முறை மனம் விட்டு பேசியிருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார் நயினார் நாகேந்திரன். என். டி. ஏ.வில் பழைய பார்ட்னர்களையும் சேர்க்க சொல்லி அவரிடம் தொடர்ந்து வற்புறுத்துங்கள் என்று சொல்லியிருக்கிறார் அமித் ஷா. எடப்பாடியை பொறுத்தவரையில் டிடிவி தினகரன் அதிமுகவில் இருந்து பிரிந்து தனிக்கட்சி நடத்தி வருகிறார். அதிமுகவுக்கு எதிராக நீதிமன்றத்திலோ தேர்தல் ஆணையத்திலோ அவர் எந்த வழக்கும் தொடுக்கவில்லை. எனவே அவரை தேசிய ஜனநாயக கூட்டணியில் தனிக்கட்சியாக சேர்த்துக் கொள்வதில் சிக்கல் இல்லை என்று நினைக்கிறார். ஆனால் ஓ. பி. எஸ்., சசிகலா ஆகியோர் அதிமுகவுக்கு எதிராக வழக்கு நடத்தி வருகிறார்கள். எனவே அவர்களை சேர்ப்பதில்லை என்பதில் எடப்பாடி இன்னும் உறுதியாக இருக்கிறார். எடப்பாடிக்கும் தனக்கும் இடையிலான பிணக்கு ஒரு வழியாக முடிந்துவிட்டதை உறுதிப்படுத்தும் வகையில்தான் இன்று மே ஒன்று சோளிங்கர் அமமுக வேட்பாளர் பார்த்திபன் என்று வேட்பாளரையும் அறிவித்துவிட்டார் தினகரன். இப்போது சோளிங்கர் தொகுதி காங்கிரஸ் வசம் இருப்பதால் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணியில் அமமுக போட்டியிட்டாலும் ஆச்சரியமில்லை. எடப்பாடி கிரீன் சிக்னல் டிடிவி தினகரனையே எடப்பாடி ஏற்கும் பட்சத்தில் சசிகலாவை ஓபிஎஸ் ஐயும் விரைவில் ஏற்க வைத்துவிடலாம் என்று நம்பிக்கையாக சொல்கிறார்கள். இதற்கிடையில்தான் நாளை மே இரண்டாம் தேதி அதிமுகவின் செயற்குழு கூட்டம் நடைபெற இருக்கிறது. பாஜக கூட்டணி பற்றியும் அடுத்தடுத்த கூட்டணி கட்சிகளை இணைப்பது பற்றியும் இக்கூட்டத்தில் எடப்பாடி பேசுவார் என்பதுதான் அதிமுக வட்டாரங்களில் உலவும் தகவல் என்ற மெசேஜுக்கு சென்ட் கொடுத்து ஆஃப் லைன் போனது WhatsApp. Edappadi green signal, T T V announces candidate.
Pahalgam தாக்குதலைத் தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே பாகிஸ்தானில் நுழைய முயன்ற இந்திய விமானங்களை நுழைய விடாமல் அந்நாட்டு விமானப்படை விமானங்கள் தடுத்து நிறுத்தியதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இது குறித்து பார்க்கலாம். காஷ்மீரில் உள்ள பஹல்காம் என்ற பகுதியில் தீவிரவாதிகள் மிக மோசமான தாக்குதலை நடத்தினர். அங்கு இயற்கை அழகை ரசித்த சுற்றுலாப் பயணிகள் மீது தீவிரவாதிகள் தாக்குதலை நடத்தினர். இதில் இருபத்து ஆறு அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டனர். மேலும் பலர் காயமடைந்தனர். இந்த தாக்குதலுக்கும் பாகிஸ்தானுக்கும் தொடர்பு இருக்கும் என சந்தேகிக்கப்படுகிறது. முழு சுதந்திரம் இதனால் அந்நாட்டின் மீது இந்தியா பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. இதற்கிடையே சமீபத்தில் பிரதமர் மோடி தலைமையில் நடந்த உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டத்தில் பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடி தருவது தொடர்பாக அனைத்து முடிவுகளையும் எடுக்க இராணுவத்திற்கு பிரதமர் முழு சுதந்திரத்தை அளித்திருந்தார். இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையே பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே அடுத்த இருபது முதல் முப்பத்து ஆறு மணி நேரத்தில் இந்தியா தாக்குதலை நடத்த திட்டமிட்டு வருவதாக பாகிஸ்தான் அரசு அதிகாலை இரண்டு மணிக்கு எச்சரிக்கை விடுத்தது. அதைத் தொடர்ந்து பாகிஸ்தான் செய்தி ஊடகங்கள் தொடர்ச்சியாக இது தொடர்பாக பல்வேறு செய்திகளை வெளியிட்டன. இந்திய விமானங்கள் குறிப்பாக பாகிஸ்தானில் நுழைய முயன்ற நான்கு இந்திய ரஃபேல் போர் விமானங்களை பாகிஸ்தான் விமானப்படை விமானங்கள் எல்லையில் தடுத்து நிறுத்தியதாக செய்திகளை வெளியிட்டுள்ளன. இருப்பினும் இதற்கு எந்தவொரு ஆதாரத்தையும் பாகிஸ்தான் செய்தி ஊடகங்கள் வெளியிடவில்லை. அதேபோல பாகிஸ்தான் இராணுவம் தரப்பிலும் அதிகாரப்பூர்வமாக எந்தவொரு அறிவிப்பும் வெளியிடப்படவில்லை. இன்னும் சில செய்தி ஊடகங்களில் பீம்பர் மற்றும் கோட்லி செக்டார்களில் உள்ள கட்டுப்பாட்டுக் கோட்டுக்கு மேலே பறந்து கொண்டிருந்த ஆளில்லா இந்திய ட்ரோன்கள் இரண்டை பாகிஸ்தான் சுட்டு வீழ்த்தியதாக செய்தி வெளியிட்டுள்ளன. பாகிஸ்தான் மீதான தாக்குதலுக்கு தீர்மானமான பதிலடி கொடுக்கப்படும் என பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறியிருந்த நிலையில் இதுபோன்ற செய்திகளை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. பதறும் பாகிஸ்தான் இந்தியா எந்த நேரத்திலும் பாகிஸ்தான் மீது தாக்குதலை நடத்தலாம் என்று அந்நாட்டின் தகவல் அமைச்சர் அட்டாவுல்லா தரார் கூறியிருந்த நிலையில் அதன் பிறகே இதுபோன்ற செய்திகளை அந்நாட்டு ஊடகங்கள் வெளியிட்டு வருகின்றன. இந்தியாவுக்குச் சொந்தமான ரஃபேல்கள் மற்றும் எஸ்யூ தேர்ட்டி எம்கேஐகள் விமானங்களை பாகிஸ்தான் தடுத்து நிறுத்தியதாகவும் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. முன்னதாக இது தொடர்பாக பாகிஸ்தான் அமைச்சர் அட்டாவுல்லா தரார் கூறுகையில், பஹல்காம் தாக்குதல் தொடர்பாக நடுநிலையான விசாரணை நடத்தப்பட வேண்டும். சர்வதேச விசாரணை அமைப்புகள் இது தொடர்பான விசாரணையை நடத்த வேண்டும் என நாங்கள் கோரிக்கை விடுகிறோம். ஆனால் இந்தியா அதை ஏற்க மறுக்கிறது. இதிலிருந்தே அவர்களின் திட்டத்தை யூகிக்க முடிகிறது என்று கூறியிருந்தார். இந்தியா தாக்கினால் கடும் பதிலடி தருவோம். பயத்தில் சொன்னதையே திரும்ப திரும்ப உளறும் பாகிஸ்தான் பாகிஸ்தான் பஹல்காம் தாக்குதலை நடத்திய தீவிரவாதிகளுக்கு பாகிஸ்தான் உதவியிருக்கும் என்று பலரும் சந்தேகிக்கிறார்கள். முதற்கட்ட விசாரணையும் அவர்கள் பாகிஸ்தானில் இருந்து ஊடுருவி வந்ததையே காட்டுகிறது. ஆனாலும் பாகிஸ்தான் அரசை இதை ஏற்காமல் மறுத்தே வருகிறது. அணுசக்தி மோதலை நோக்கி தள்ளுவதை தவிர்க்க வேண்டும். அமைதி என்பது பலவீனம் இல்லை என்று கூறியிருந்தார். நன்றி, வணக்கம்.